அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆடி மாதம் நான்காம் தேதி, வளர்பிறை சதுர்த்தசி திதி மாலை ஆறு மணி வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி. பூராடம் நட்சத்திரம் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அமோகமா இருக்குது. புது முயற்சிகள் பலிதமாகும். பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. பெரிய பொறுப்புகள் பதவிகளும் தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எந்த ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன்பாகவும் அந்த வேலையை எப்படி நாம நல்ல விதத்துல முடிக்கலாம் அப்படிங்கிறத வேலையை தொடங்கும் போதே திட்டமிடக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். பெற்றோருக்கு இருந்து வந்த உடல்நலக் குறைவுகள் சரியாகி குடும்பத்துல மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியும் இன்றைய தினத்துல எட்டி பார்க்குங்க. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு. ஏற்கனவே நீங்க கொடுத்து ஏமாந்து போன தொகையை கூட கேட்டு பார்க்கலாம், அதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்குங்க. புது வாடிக்கையாளர்களும் இன்றைய தினத்துல தேடி வருவாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க புதுசு வாங்குவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் கொஞ்சம் டென்ஷனும் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, அதிர்ஷ்டத்தெல்லாம் நம்பிட்டு இருக்கிறவங்க நீங்க கிடையாதுங்க. எதுவா இருந்தாலும் நம்ம உழைப்பால தான் நமக்கு கிடைக்கும், உழைப்பு தான் உயர்வு தருங்கிறத உணர்ந்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் ஓடோடிக்கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு நாளாவே கொஞ்சம் அலைச்சல் தான், டென்ஷனும் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்குது. சேமிப்புகள்லாம் கரைஞ்சிக்கிட்டே போகுது. எப்படி சமாளிக்க போறோமோங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இன்னைக்கு இருக்கணுங்க. அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருங்க. திடீர்னு அறிமுகமாகிறவங்கள நம்பாதீங்க. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நேற்று ஒரு மாதிரி இருந்தீங்க, டல்லா இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு முடியாத விஷயங்கள் கூட நல்ல விதத்துல முடியுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வியாபார உத்தியோக விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் சுமாராதாங்க இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன விவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. உறவினர்களை காட்டிலும் நண்பர்களுக்காக ஓடோடி உதவி செய்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு ரொம்ப சுமாராதாங்க இருக்குது. அதனால மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் மட்டும் வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துறது நல்லது. விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க வெற்றி பெறுவீங்க. ஆனா அதே நேரத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகளும் சுப அலைச்சல்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. மற்றபடி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலுமே பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அப்படி இருக்கிறதுனால வெற்றி உண்டு. எதிர்பார்த்தது நல்ல விதத்துல நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் இருந்து வந்த மன வருத்தங்கள், மன இறுக்கங்கள் அதெல்லாம் விலகும். அவங்களும் பொறுப்பா நடந்துக்க ஆரம்பிப்பாங்க.
எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்குது. இருந்தாலும் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உட்கார்ந்து யோசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. மற்றவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சின்ன குழந்தைங்க மாதிரி துள்ளி குதிச்சு ஓடி போய் முதல் நபராக நின்று எல்லா வேலைகளையும் முடிக்கக்கூடிய அளவிற்கு முனைப்புடன் செயலாற்றுபவர்கள், செயல்படுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. புது சமையலறை சாதனங்கள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பழுதான எலக்ட்ரானிக் சாதனங்களையும் கொடுத்துட்டு புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு ஆதாயம் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல இன்றைய தினம் விஐபிகளாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. அதே போல விஐபிகளிடம் இருந்து வந்த கருத்து மோதல்களும் விலக ஆரம்பிக்கும். வெளிநாடு போறதுக்கான முயற்சிகள், அது சம்பந்தப்பட்ட சில பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் இன்னைக்கு சாதகமாக உங்களுக்கு இருக்குங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு எல்லாமே மாறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செலவுகளும் பயணங்களும் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, மனசுக்குள்ளார என்ன தோணுதோ அதை முகம் பார்த்து நேர்பட பேசுபவர்கள் நீங்க தாங்க. எதுவா இருந்தாலும் இருக்கிறத சொல்லிடுவோம் அப்படின்னு எதையும் மறைத்து வைக்காமல் இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. சாதகமான இடத்துல எல்லா வகையிலும் வெற்றியை தரக்கூடிய இடத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. வீடு மனை வாங்குறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு இருக்குதுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குதுங்க. இருந்தாலும் கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. திடீர்னு அறிமுகமாகிறவங்களை நம்பாதீங்க. வெளிவட்டாரத்திலேயும் யாரையும் தாக்கி பேச வேண்டாங்க.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல, கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரியே புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடக்குங்க. உத்தியோக வகையில இன்னைக்கு நல்ல பேர் உண்டு. வேலை சுமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்கள்ல புதுசா சிலருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. குறிப்பாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பலவீனமா இருக்குது, வேலை சுமை இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சாமல் தைரியமாக முடிவெடுப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. நகைச்சுவையாக பேசி நாலு பேரை சிரிக்க வைத்து நல்வழிக்கு கொண்டு வரக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு. யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. ஆனாலும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு. விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. உத்தியோக வகையில இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே சரியாகி இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க சாதிச்சும் காட்டுவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை எல்லாம் இன்றைய தினத்துல நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, மற்ற சாட்சிகளை விட மனசாட்சி தாங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய உள்மனசு, அடிமனசு, ஆழ்மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் தெளிவாக பின்பற்றி எல்லோருக்கும் நல்லது செய்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால கம்பீரமாக பேசுவீங்க, தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. இழுபறியாக இருந்து வந்த பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடிவடையுங்க. சொத்து தகராறும் சுமூகமா முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மகளுக்கு கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க, நல்ல ஜாதகம் பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று இன்னைக்கு நீங்க பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றிட்டு வருவீங்க.
புதன் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால பழைய நண்பர்கள் மூலமாக சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனாலும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன தவிர்க்க முடியாத செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. உங்க ராசிக்கு பக்கபலமாக ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமா சில உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க கூட சேர்ந்து ஏதாவது வியாபாரம் தொடங்குறது அல்லது வீடு மனை வாங்குறது அந்த மாதிரி வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வருங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, பொய்யை சொல்லி கோடி கோடியாக சம்பாதிக்கிறதை விட உண்மையை சொல்லி சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தாலே போதுங்கிற முடிவோடு எங்கும் எப்பொழுதும் உண்மையின் பக்கம் நின்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. சாதுரியமா பேசி இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் ஆகிய ரெண்டாம் இடத்துல சந்திரன் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்கும். கைமாத்தா நீங்க வாங்கியிருந்த பணத்தையும் தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில கேது உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வியாபாரத்துல லாபம் இருக்குது. புது ஏஜென்சி ஏதாவது நீங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாரு. அதனால சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திடீர் லாபம் உண்டு. பழைய பாக்கிகள் கூட இன்றைய தினத்துல வசூலாகுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல மற்றவங்களால முடியாத சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க செய்து முடித்து காட்டுவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்கள் உறவினருடைய அன்பு தொந்தரவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எங்கும் எப்பொழுதும் சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்னதாங்க இருக்குது. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்க பாருங்க. குறிப்பாக பூராடம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வெளி உணவுகளும் இன்றைய தினத்துல வேண்டாங்க. அதே மாதிரி சாப்பாட்டுல உப்பு காரத்தையும் குறைக்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது.
உங்களை பத்தி சில விமர்சனங்கள், வதந்திகள் வெளிவட்டாரத்துல அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து கொண்டுதாங்க இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக உங்களுக்கு வந்து சேலஞ்சஸ், சவால்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கும். அப்படி இருக்கிறதுனால வியாபாரத்துல அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாங்க. உத்தியோகத்திலையும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. மூலம் நட்சத்திரக்காரங்க நேத்து ரொம்ப சிரமப்பட்டீங்க, ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்திலையும் கவனமா இருங்க, ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மறவாமல் இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எங்கும் எதிலும் பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மனிதாபிமான சிந்தனைகள் அதிகம் உடையவங்க நீங்க தாங்க. சாலையில் நடந்து செல்லும் பொழுதோ கடந்து செல்லும் பொழுதோ யாராவது ஏதாவது அடிபட்டு கிடந்தாங்கன்னா நமக்கு என்னன்னு சொல்லிட்டு கண்டும் காணாம போகாம அங்க இறங்கி அவங்களுக்கு வேண்டிய முதல் உதவிகளை முதலாவதாக செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. யோகாதிபதியோட நட்சத்திரத்துலதான் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். ஆனா எவ்வளவு வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவு துரத்திக்கிட்டே இருக்குதுன்னு சில நேரங்கள்ல நீங்க கொஞ்சம் ஆதங்கப்படுவீங்க. ஏழரை சனியில பாதச்சனி இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. கை காலில் அடிபடாம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். வேலையாட்களால இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளார வரும். அதே மாதிரி உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகி அலுவலகத்திலேயும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. பணவரவு செல்வாக்கு அதிகரிக்குங்க. ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சல் டென்ஷன்லாம் இருக்கும். அதனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லதுங்க. சாப்பாட்டு விஷயத்திலேயும் கொஞ்சம் கட்டுப்பாடோட இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. ஆனா எல்லாருக்கும் நீங்க தூக்கி கொடுத்துட மாட்டீங்க.
யார் உண்மையா இருக்காங்க, ஒழுங்கா இருக்காங்க, ஒழுக்கமா இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கள மட்டும் கூப்பிட்டு தனியா சிறப்பா கவனிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. தைரியமா நீங்க எந்த வேலையில வேணாலும் இன்னைக்கு இறங்கலாம். அதெல்லாம் வெற்றிகரமாக முடியும். எதிர்பார்க்கிற தொகை கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. விலை உயர்ந்த தங்க நகைகள் கூட சிலர் வாங்குவீங்க. பழைய கார் அதை கொடுத்துட்டு புதுசு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேத்தே அதை பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளாரையும் அந்யோன்யம் அதிகமாகும். சகோதர வகையிலையும் உதவிகள் கிடைக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என்ன உங்களுக்கு தோணுதோ அதை நீங்க சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்றவங்களுக்காக நாம வந்து வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம கொள்கை கோட்பாடுகளை நாம என்னைக்குமே மாத்திக்க கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால புது பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும். பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கிறது அல்லது அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையிறது, அவங்களுக்கு பொருத்தமான ஜாதகம் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் கூட இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசி முடிவெடுக்கிறதா இருந்தா இன்னைக்கு நீங்க பேசி முடிவெடுக்கலாம். எல்லா வகையிலும் அதுலயும் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. சமூகத்துல பெரிய அந்தஸ்துல பதவியில இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. லாபம் அதிகரிக்குங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த அதிகாரியினுடைய மனநிலை குணநிலை மாறி உங்களுக்கு ஆதரவாக அவர் இருப்பாருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சூப்பருங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படியும் இப்படியுமா தான் இருக்கும். செலவு எப்பதான் குறைய போகுதுன்னு தெரியலையேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு புது முயற்சிகளில் வெற்றியை அள்ளித்தரும் ராசியான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.